அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மீண்டும் NDA கூட்டணியில் OPS TTV தினகரன். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளதால் அவர்கள்தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. அதே சமயத்தில் தற்பொழுது வரக்கூடிய பல்வேறு நிறுவனங்களினுடைய கருத்து கணிப்புகள் திமுக வெற்றி பெறாது, எந்த கட்சியும் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறாது, தொங்கு சட்டப்பேரவைதான் உருவாகும், திமுக 90 இடங்களிலும் தவெக 70 இடங்களிலும் அதிமுக 35லிருந்து 40 இடங்களிலும் வெற்றி பெறும், 38 இடங்கள் இழுபறியில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இது திமுகவிற்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. அதே சமயத்தில் திமுக தான் தற்பொழுதைய சூழ்நிலையில் வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. எதிர்வரிசையில் உள்ள அதிமுக கூட்டணி பலவீனமாகத்தான் உள்ளது. அவர்களது கூட்டணியில் பாஜக பாமகவின் அன்புமணி அணியை தவிர வேறு பலமான கட்சிகள் இல்லை. எனவே ஏற்கனவே 18வது மக்களவைத் தேர்தலில் அவர்களோடு கூட்டணியில் இருந்த OPS TTV தினகரனை மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை உருவாக்கும் பொழுதே இரு கண்டிஷன்களை விதித்திருந்தார். ஒன்று, பாஜகவினுடைய தலைவராக அண்ணாமலை தொடரக்கூடாது, அவர் தலைவராக இருந்தால் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், அவருக்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை அந்த பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் என. இரண்டாவது கண்டிஷன், பாஜக கூட்டணிக்கு OPS TTV தினகரன் வரக்கூடாது, அதே போன்று OPSஐயோ சசிகலாவையோ அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைக்கக்கூடாது. இந்த மூன்று கண்டிஷன்களுக்கும் அமித்ஷா ஒப்புக்கொண்டுதான் கூட்டணியை உறுதி செய்தார். அதே சமயத்தில் தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் NDA கூட்டணி வெற்றி பெறாத நிலையில்தான் உள்ளது. திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் கட்சி கூட இரண்டாவது இடத்தை பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு பெரிய வலிமையான கட்சி நம்மோடு கூட்டணிக்கு வர வேண்டும். விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கினோம், அது நிறைவேறவில்லை. நாம் தமிழர் கட்சியின் சீமானும் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருக்கிறார். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே இந்த பக்கம் வருவதாக தெரியவில்லை. தேமுதிகவும் யார் அதிகமாக கொடுப்பார்களோ அவர்களோடு தான் கூட்டணி என்ற மனநிலையில் இருக்கிறார்கள். இனி இவர்களை நம்பி பயனில்லை. ஏற்கனவே நம்மோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய OPS TTV தினகரனையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களும் இறுதி நேரத்தில் வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் வெளியேறியதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டுக்கொண்டு நயினார் நாகேந்திரன் இவர்களை மதிக்கவில்லை. இந்த விரக்தியில் தான் அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். மேலும் TTV தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் என திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணிக்கு செல்வதாக வெளிப்படையாகவும் கூறிவிட்டார். எனவேதான் இவர்கள் இருவரையும் வளைக்க அமித்ஷா புதிய திட்டத்தை உருவாக்கியுள்ளதாகவும் அதன் மூலம் அண்ணாமலையை டெல்லிக்கு அழைத்து இந்த ஆலோசனையை கூறியிருப்பதாகவும், மீண்டும் தமிழகம் திரும்பிய அண்ணாமலை அவர்கள் நேற்று கோயம்புத்தூரில் ஒரு திருமண விழாவில் OPS அவரது மகன் பிரதீப் போன்றோரை சந்தித்து கூட்டணி குறித்த அச்சாரத்தை போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மீண்டும் அவர்களை கூட்டணிக்கு அழைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று இன்று டிடிவி தினகரனை கோயம்புத்தூருக்கு அழைத்து அவரது இல்லத்தில் அண்ணாமலை சிறப்பான விருந்து அளித்துள்ளார். மேலும் மேட்டுப்பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் ரிசார்ட்டில் இருவரும் சந்தித்து ஆலோசனை செய்திருப்பதாகவும் மீண்டும் டிடிவி தினகரனை NDA கூட்டணிக்கு அண்ணாமலை அழைத்து வந்துவிட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுவரையிலும் தலைவர் பொறுப்பில் இல்லாத அண்ணாமலை ஒதுங்கி இருந்தார். அவர் தனி கட்சியை தொடங்க உள்ளார் என்ற வதந்திகள் வந்த வண்ணம் இருந்தது. ஆனால் தற்பொழுது அண்ணாமலைக்கு ஒரு புதிய பொறுப்பை அமித்ஷா கொடுத்ததன் மூலம் அவர் மீண்டும் ஆக்டிவ் அரசியலுக்கு திரும்பியுள்ளார். இது நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய எரிச்சலை உருவாக்கியுள்ளது. இதைவிட எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. கூட்டணியை உருவாக்குவதற்கு முன்பாகவே அமித்ஷாவிடம் இந்த நிபந்தனைகளை கூறித்தான் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டோம். அப்படி இருக்கும் பொழுது அமித்ஷா மீண்டும் இவர்கள் இருவரையும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதை எப்படி ஒப்புக்கொள்வது என்ற மனநிலையில் தனது ஆதரவாளர்களோடு ஆலோசனையில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் இவர்கள் அவசியம் என்ற நிலையில்தான் தற்பொழுது அமித்ஷா இவர்களை அழைத்து வந்துள்ளார் என்றும் எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்துக் கூறப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி மறுப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இறுதி நேரத்தில் இவர்கள் கூட்டணியில் தான் இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை இவர்கள் அதிமுகவிற்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளில் இவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் bjp வாங்கும் தொகுதிகளில் இவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இருவருக்குமே கணிசமான தொகுதிகளை ஒதுக்க பாஜக திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அமித்ஷாவின் கட்டளையால் மீண்டும் OPS TTV தினகரன் NDA கூட்டணிக்கு வந்துள்ளார்கள். இது பாஜகவினருக்கும் அதிமுகவினருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.